ஹாய் ஹலோ நான் உங்கள் சந்தோஷ் பேசுகிறேன் நான் வெஸ்டீஜில் டைரக்டர் அப்படிங்கிற பொசேஷனில் இருக்கேன் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா தென்னை மரம் தென்னை மரத்துக்கு நம்ம ஓட அக்ரி ப்ராடக்ட் வச்சு இதோட ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆகுது அடுத்தடுத்த பாலைகள் வந்து நம்மளுக்கு விட்டுருக்கு தென்னை மரத்தில் அந்த பாலைகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இங்கே பாருங்கள் இதெலாம் வந்து நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிற பாலைகள் ஒன்று கூட பாத்தீங்க அப்படின்னா குறுப்பைகள் நிற்கலை எல்லாமே கொட்டிருச்சு காஞ்சிடுச்சி அந்த குறிப்பையும் எதுவுமே இல்லை பாருங்கள் நல்லா தெரியும் உங்களுக்கு அந்த பாளையில பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாளையம் அப்படியே காஞ்சிருச்சு நிற்கலை ஒரு பிஞ்சி எதுவுமே நிற்கலை ஃபார்மர் வந்து நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் நம்ம வச்சத்துக்கு பின்னாடி எடுத்த பாலைகள் பாருங்க மேலே தெரியுதுங்களா நம்ம வச்சதுக்கு பின்னாடி எடுத்த பாலை இப்போ ஒன் அண்ட் ஆஃப் மந்த் கழித்து எடுத்திருக்கேன் அதோட ரிசல்ட் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த ஏனி வழியாக மேலே ஏறி எவ்வளோ அந்த பாலையில் எவ்வளோ காய்கள் பிடிச்சிருக்கு அந்த பிடிச்சிருக்கிற காய் எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன் நீங்கள் பாருங்கள் இங்க பாருங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் இதில் எவ்வளோ வந் காய்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது இப்போ புதுசாக எடுத்த பாலைகள் இந்த பாலை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆவரேஜாக ஒரு அதாவது இந்த பாலைகளில் நிறையா கொத்துகள் இருக்குது இந்த கொத்துகளில் பார்த்திங்கன்னா ஒரு இதில் பாருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பிடிச்சிருக்கு இன்னொரு இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பிஞ்சிகள் இருக்குது இப்படி பாத்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே நிறையா ஏகப்பட்டது இதில் பாருங்கள் டபுள் இருக்குது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அதாவது எட்டு காய்கள் பிடிச்சிருக்கு இது வந்து அப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது இது ஏன்னா நாள்பட நாள்பட காய்கள் பெருசாக பெருசா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இதுகள் கொட்டிரும் கொட்டிருச்சு அப்படின்னாலுமே நம்மளுக்கு ஆவரேஜா இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதுக்கு ஒரு காய் தான் நிற்கும் இல்லைங்களா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு இதுக்கு ஒரு காய் தான் கிடைக்கும் ஆனா இதுல பாத்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டுல இருந்து மூணு காய்கள் நம்மளுக்கு கிடைக்கும் இதுல ரெண்டுல இருந்து மூணு காய்கள் கிடைக்கும் அப்படிங்கிறப்போ அப்படிங்கிறப்போ நீங்கள் இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அதாவது ஒரு பாளையில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி கிளைகள் இருக்குது இந்த இருபத்தஞ்சி இதுலேயும் ஆவரேஜாக நான் குறைஞ்சது சொல்கிறேன் ஒரு இதுக்கு ஏழு காய்கள் இருக்குது ஏழு காயும் நிற்காது ஏழில் நம்மளுக்கு நாலு போயிட்டா கூட ஒரு இதுக்கு ஆவரேஜாக மூணு நிற்கும் சரிங்களா அப்போது ஒரு இதுக்கு மூணு காய் அப்படின்னா மொத்தம் இருபத்தஞ்சி கிளைகள் இருக்குது பாத்தீங்க அப்படின்னா அறுபது எழுபது ஆவரேஜாக நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு பாலைக்கு எழுபது காய்கள் நம்மளுக்கு கிடைக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க இப்போது நம்ம ஒரு மரத்துக்கு குறைஞ்சது இருபது காய்கள் கிடைச்சாவே ஒரு பாலைக்கு பெரிய விஷயமாக இருக்குது இல்லைங்களா ஆனால் நம்ம வெஸ்டீஜோட அக்ரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணி அதோட ரிசல்ட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாலைக்கு ஆவரேஜாக குறைஞ்சது நம்மளுக்கு எழுபத்தஞ்சி காய்கள் கம்பல்சரி கிடைக்கும் நான் இதோட அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் இதே மாதிரி நீங்களும் தென்னை மரத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இந்த குறுவைகள் கொட்டுறது பாலைகள் நிற்கலை பாலைகள் காஞ்சிருச்சு இந்த மாதிரி அதிகப்படியான ஈல்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எங்களை காண்டக்ட் பண்ணலாம் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன் என்னோட பேர் சந்தோஷ் என்னோட கான்டாக்ட் நம்பர் நைன் சிக்ஸ் டபுள் ஜீரோ டபுள் எயிட் த்ரீ ஜீரோ சிக்ஸ் டூ தொண்ணூத்தாறு ஜீரோ ஜீரோ எண்பத்தெட்டு முப்பது இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம எந்த நீங்கள் அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே எந்த ஏரியாவில் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸாக பண்ணித்தரேன் அதாவது ப்ராடக்ட்டுக்கு மட்டும் அமௌண்ட்டு நாங்கள் வந்து பார்க்குறதுக்கோ உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் சொல்கிறதுக்கோ எதுக்குமே பேமெண்ட் கிடையாது நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் Okay, thank you.